ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் வந்து தொடங்கியாச்சு. தொடங்கி வந்து மூணு நாள் வந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்தது. இந்த பதிவில் வந்து நாம் வந்து நான்காம் நாள் கந்தசஷ்டி விரதத்தின் போது வந்து முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், அன்று வந்து எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும், சட்கோணம் வந்து எவ்வாறு ஏற்ற வேண்டும், அன்றைய தினத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எந்த திருப்புகழ் பாடணும், சுமங்கலி பெண்கள் வந்து மாங்கல்ய பாக்கியத்திற்காக வந்து என்ன பொருட்கள் வந்து தானம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து இருக்குது. அதனால் வந்து யாரும் இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து அப்டேட் ஆகும். நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலில் வந்து பக்தி தொடர்பான பல்வேறு பதிவுகள் வந்து போடப்பட்டு வருகின்றன. அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகா கந்தசஷ்டி விரதம் வந்து நான்காம் நாள் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஐந்து, அதாவது வந்து தமிழுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஐப்பசி எட்டு சனிக்கிழமை வருதுங்க. சரி, அன்றைய நாளில் வந்து நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து எவ்வாறு வந்து வழிபடணும்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா நாளும் மாதிரி தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி குளிச்சு வந்து சுத்தபத்தமாக இருந்து வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு பூஜை அறைக்கு வந்து பூஜை அறை சுத்தம் செய்யுங்க. ஏன்னா வந்து நேற்று போட்ட பூலாம் வந்து கொஞ்சம் காஞ்சி வாடின மாதிரி இருக்கும்ல, அதை நான் எல்லாத்தையுமே நீ எடுத்துட்டு வந்து நல்லா சுத்தப்படுத்துங்க. சுத்தப்படுத்திட்டு வந்து புது வந்து புது மலர்கள் வந்து போடுங்க. வாசனை மிகுந்த மலர்கள் போடுங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. நாலாம் நாள் வந்து மஞ்சள் நிற பூக்கள் வந்து பயன்படுத்துவது நல்லது. உங்களுக்கு அப்படி போட முடியலன்னா நீங்கள் வந்து நல்ல வாசனை மிகுந்த பூக்கள் போடுங்க, ரொம்பவே நல்லது. என்கிட்ட முருகர் சிலை இருக்குங்க, என்ன அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சந்தன அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதத்தில் வந்து நான்காம் நாள் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் வந்து செய்து வைத்து வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியாச்சு, பூ அலங்காரம் செஞ்சாச்சு, நெய்வேத்தியம் வைத்தாச்சு. இனி அடுத்து என்ன பண்ணுங்கன்னா சட்கோணத்தில் வந்து விளக்கேற்றணுங்களாங்க, ரொம்பவே முக்கியமானது. இது நான்காம் நாளுங்கிற நான்காவது எழுத்தில் தான், அதில் தான் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும். ச ர வ ந ப வ, அதில் வந்து நான்காவது எழுத்து வந்து ந, அதில் தான் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும். கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றுங்கள், பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுங்கள், ரொம்பவே நல்லது. தீபம் ஏற்றி முடித்த உடனே வந்து தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. கண்டிப்பாக வந்து நிலைவாசலுக்கும் காட்டுங்க, ரொம்பவே நல்லது. வழிபாடு செய்யும் போது வந்து கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கோம்ல, அதனால் வந்து கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணுங்கள்.
உங்களுக்கு தெரிஞ்ச வேல்மாறல் படிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான திருப்புகழ் படிக்கலாம். எது வேண்டுமானாலும் படிக்கலாம். முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் சொல்லலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். நம்மளை முழுசாக வந்து முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து விரதம் இருக்கோம். அதனால் வந்து நம்ம எப்போவுமே வந்து முருகப்பெருமானை வந்து மனசில் வந்து நினச்சிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணி முடிச்சினோடனே நெத்தி நிறைய திருநீர் வைங்க. பட்டை போடுறவங்க வந்து பட்டை போட்டுருங்க, ரொம்பவே நல்லது. எப்போவுமே நெத்தியில் வந்து திருநீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவங்கிறத வந்து நோட்டில் வந்து எழுதுங்க. கண்டிப்பாக எழுதுங்க. ஒரு பதினோரு முறையாவது கண்டிப்பாக எழுதுங்க. காலையிலையும் எழுதுங்க, மாலையிலையும் எழுதுங்க. நாம் இவ்வாறாக மகா கந்தசஷ்டி விரதத்தில் வந்து நான்காவது நாள் வந்து பூஜை செய்வதால் வந்து நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையில் வந்து நல்ல வருமானம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் வந்து நன்றாக இருக்கும். சில பேர் வந்து தொழில் தொடங்கி வந்து விருத்தியே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து தொழில் வந்து நல்லா இருக்கும். அதனால் வந்து இந்த கந்தசஷ்டி நாளில் வந்து விரதம் இருந்து வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. கந்தசஷ்டி காலம் அப்படிங்கிறது வந்து முருகன் வந்து சூரபதுமனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு வந்து எடுத்த இந்த விரத காலம் தான் இந்த கந்தசஷ்டி விரத காலம். அப்படி காலத்தில் வந்து நம்ம வந்து முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேறுவதற்கு வந்து பல தடைகள் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இருந்தாலும் அந்த அந்த தடைகள் எல்லாமே நீங்கி வந்து நம்மளுக்கு வந்து நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள வறுமைகள் எல்லாமே நீங்கும். அதனால் வந்து இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை வந்து யாரும் தவற விடாதீர்கள். கண்டிப்பாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் வந்து மாங்கல்யம் நிலைப்பதற்காக வந்து என்ன பொருட்கள் தானம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மங்கள பொருட்கள் வந்து அடுத்த சுமங்கலிகளுக்கு வந்து தானம் கொடுங்கள். மங்கள பொருட்கள்ங்கும்போது வந்து சரடு, வெத்தலை பாக்கு, ரெண்டு பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வளையல் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு பூ, முடிஞ்சளவுக்கு ப்ளவுஸ் பீட் வாங்கி வந்து நீங்கள் வந்து தானம் கொடுங்கள், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அன்ன தர்மம் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நாலாவது நாளுங்கிறதுனால நாலு பேருக்காவது வந்து நீங்கள் அன்ன தர்மம் கொடுங்கள். அன்ன தர்மம் கொடுப்பது வந்து ரொம்பவே நல்லது. இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது வந்து முடிஞ்ச அளவு வந்து முருகர் சிந்தனையோட இருங்கள். யாரிடம் அதிகமும் பேசாதீங்கள். எப்பவும் வந்து உங்களோட சிந்தனையை வந்து ஒரு நிலைப்படுத்துங்கள். கந்தசஷ்டி விரதம் இருப்பவங்க வந்து இன்னைக்கு வந்து நாலாவது நாள் ஆயிடுச்சு. அதனால வந்து கொஞ்சம் பேர் டயர்டாக இருப்பீங்க. அப்போல்லாம் எதுவுமே நீங்கள் வந்து டயர்டாக இருக்குன்னு சொல்லலாம் உணராதீங்க. அந்த கொஞ்சம் உடல் வந்து சோர்வாக இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து கண்ணு முன்னாடி நிற்கிற மாதிரி நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு, முருகப்பெருமானே என்னோட வேண்டுதல்களை நிறைவேற்றி தா முருகா, எனக்கு வந்து விரதம் இருக்கிறதுக்கு உண்டான சக்தியை தா முருகா என்ன சொல்லுங்க. சொல்லி வந்து வழிபாடு செய்யுங்க. உடல் சோர்வாகும் போது இந்த ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ சொல்லுங்க. உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால் வந்து யாருமே மனம் தளராதீங்கள். முருகப்பெருமான் தான் உங்களை வந்து விரதம் இருக்கிறதுக்கு அருள் செஞ்சுருக்காங்க.
விரதம் முடிப்பதற்கு அருள் புரிவதும் முருகப்பெருமான் தான். அதனால் வந்து முருகப்பெருமானை வந்து உடல் உருக, உள்ளம் உருக, மனம் உருக நீங்கள் வந்து முழு மனசோடு வந்து முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு சில பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா வந்து காலையிலையும் மாலையிலும் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து மலர் மாற்றணுமான்னு கேட்குறீங்க. உங்களால் வந்து மாற்ற முடியும் என்றால் வந்து மாற்றுங்கள், அப்படி இல்லை என்றால் வந்து இருக்கட்டும். பூ வந்து வாடவில்லை என்றால் வந்து அப்படியே இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவ்வாறாக தான் மகா கந்தசஷ்டி விரதம் வந்து நான்காம் நாள் வந்து வழிபாடு செய்யணும். இவ்வாறாக வந்து நீங்கள் வழிபாடு செய்து நல்ல வேலை வேண்டி இருப்பவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த விரதம் வந்து இருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வழிபாடு செய்வதனால் வந்து தொழில் வந்து விருத்தியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவு என்ன பார்க்கலான்னு சொன்னீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் வந்து ஐந்தாம் நாள் வந்து விரதம் முருகப்பெருமானை வந்து எவ்வாறு வழிபடணும்னு சொல்லி நான் போடுறேன். அந்த வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலிஸில் எல்லாருமே வந்து கந்தசஷ்டி விரதம் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். நீ அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.